Cycle Pure Agarbatti presents Bhakthi Utsavam, co sponsor by Sri Varma Ayurveda.
Sri Sankara தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துகள். கிழக்கே உதிக்கும் சூரியனை கண்டிருப்பீர்கள். தெற்கே உதிக்கும் சூரியனை நீங்கள் கண்டதுண்டா? அது யார்? கிருஷ்ண பக்தர்களுக்கு வடிவம் உண்டு. கிருஷ்ண பக்திக்கே ஒரு வடிவம் உண்டா? அது யார்? பெருமாளை கோவில்கள் தோறும் தேடி தேடி போய் பாடிய பக்தர்கள் உண்டு. ஆனா பெருமாளே ஒரு பக்தரை தேடி தேடி வந்து எனக்கு பாட்டு பாடுன்னு கேட்டார். அந்த பக்தர் யார்? பகவானையே அனுபவித்து பகவானையே உண்டு பகவானையே சுவைத்து வளர்ந்த ஒரு குழந்தை இருக்கிறது. யார் அந்த குழந்தை? பெருமாளை விட பெரிய பக்தர். அவர் எவ்வளவு பெரிய பக்தர் அப்படின்னா, கண்ணன் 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 என்று கிருஷ்ண பக்தியிலேயே மூழ்கி கண்ணன் என்ற ஒரு வார்த்தை அவர் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அவர் கண்ணின் மூலம் அவர் கண்ணான கண்ணனை அனுபவிக்க வேண்டும் என்றால், உங்கள் கண்ணால் கிருஷ்ண ஜெயந்தியில் கிருஷ்ணானுபவத்திலே மூழ்க வேண்டும் என்றால் ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி மாலை வாணி மஹாலுக்கு வாருங்கள். உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் தலைப்பில் அடியனுடைய உபன்யாசம் காத்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நடைபெறும் நாள் ஆகஸ்ட் 26 முதல் 30 வரை. இடம் வாணி மஹால், தி.நகர், சென்னை. தினமும் மாலை 4 மணி முதல். இந்நிகழ்ச்சிக்கான இலவச அனுமதி சீட்டினை பெறும் இடங்கள்: ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி, அண்ணா நகர் மேற்கு, கவசம் கனெக்ட் அலுவலகம், சேத்துப்பட்டு, வாணி மகால், தி.நகர். மேலும் விவரங்களுக்கு 9677761352. Bhakthi Utsavam title sponsor Cycle Pure Agarbatti, பிரார்த்தனையின் நறுமணம். Co sponsor Sri Varma Ayurveda, health, harmony and happiness.